நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரக அடைவுகள். உங்க ராசியிலே சனி பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, நாலாம் இடத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் கேது பகவான், பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன். இந்த மாசம் கும்ப ராசி அன்பர்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கக்கூடிய மாதமா இருக்க போகுது. அதனால செலவுகள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதம் நீங்க ஒரு சேமிப்பா ஆரம்பிக்கிறது நல்லது. அக்கௌண்ட்ல இருந்தால் தான் செலவு பண்ணுவீங்க, அக்கௌண்ட்ல இல்லைன்னா அப்ப அந்த சேமிப்பை ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான மாதமா இருக்க போகுது. சார் பண வரவுகளே இல்லை சார், அக்கௌண்ட்லேயே இல்லை சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னா தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை செய்யாதீங்க. அந்த மாதிரி வரும் சார், அதெல்லாம் நிறைய செஞ்சு பல வருஷம் ஆச்சு சார் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத செலவுகள் வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தேவையில்லாத பேச்சு விஷயத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அது முக்கியமாக பெண்கள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும், கண்ணியமாக பேசணும், நாணயமாக பேசணும். அந்த பெண்கள் விஷயத்துல ஏதாவது தப்பாக பேசிட்டீங்க, அவங்கள ஏதாவது தவறாக பேசிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி அது உங்களுக்கு பெரிய ஒரு கெட்ட பேரையும் அவ பேரையும் பிரச்சனையும் நீண்ட கால பிரச்சனையுமா கொடுக்க போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக மனைவி கிட்ட பேசும்போது, கணவன் கிட்ட பேசும்போது நீங்கள் வார்த்தை பிரயோகத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக பிரயோகிக்கணும். உங்களை மீறி தவறான வார்த்தை வந்துவிடும். இந்த இங்கிலீஷில் சொல்லுவாங்க அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேசி மாட்டிக்கொள்ளக்கூடிய முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா குடும்பமே பிரியலாம், அதனால் பிரளயமே வரலாம், அதனால் உங்களுடைய வருமானம் போகலாம், அதனால் தொழிலில் பிரச்சனை வரலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மாதம் தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தகாத உறவுகள், ஆண்கள் பெண்கள் கிட்ட ஏமாறுறது, பெண்கள் ஆண்கள் கிட்ட ஏமாறுறது, ஏதோ ஒரு வகையில ஒரு கான்டாக்ட்ல, ஒரு இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட்ல வந்தாங்க, ஃபேஸ்புக்கில் கான்டாக்ட்ல வந்தார், அதனால் நாங்கள் வந்து பேசணும் செஞ்சோம், கடைசியில் இது மாதிரி ஒரு ஏமாற்றம் நடந்துச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போது கும்பராசிகள். அதே போல பொருளாதார ஏமாற்றம், பணம் குடுக்கல் வாங்கல் இந்த மாதம் செய்யவே செய்யாதீங்க. கண்டிப்பாக அதில் மாட்ட போறீங்க. நீங்கள் ஃபினான்ஸே பண்ணுறவங்களா இருந்தால் கூட இந்த மாதம் ரெகுலராக யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுங்க. புதுசாக எந்த நபரையும் என்டர்டெயின் பண்ணாதீங்க. அதனால் மிகப்பெரிய பிரச்சனை வரும். முக்கியமாக பெண்களுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களால ஒரு அவமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்க ஏதாவது உங்கள் மேலே அலிகேஷன் கொடுப்பதற்கான வாய் வாய்ப்பு உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி இந்த பேங்க்கில் கலெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்க, அவங்கெல்லாம் கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக இருக்கீங்க, ஒரு டீலராக இருக்கீங்கன்னா அந்த பணம் எல்லாருமே கலெக்ட் பண்ணுவீங்க. ஒரு ஹவுசிங் லோன் கட்டலைன்னா கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக இருப்பீங்க, ஒரு பர்சனல் லோன் கட்டலைன்னா கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக இருப்பீங்க. அவங்கெல்லாம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு தவறான வார்த்தை ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா என் ஃபேமிலியை பற்றி அப்படி சொல்லிட்டாங்க, என்னை பற்றி தப்பாக சொல்லிட்டாங்கன்னு ஒரு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிறதுக்கான பிரச்சனைலாம் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதம் நல்லதே இல்லையா சார்னா நல்லது இருக்குது. என்ன நல்லது இருக்குது அப்படின்னா, ஒரு இடம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும், வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசி அன்பர்கள் செய்யலாம். சார் அதுக்கெல்லாம் எதுவுமே தெரியல சார், கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் வண்டி வாங்குறீங்கன்னா சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கான அட்வான்ஸை கொடுப்பாங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இடம் விற்கும், வீடு விற்கும், பிரச்சனை தீரும். ஏன்னா ஜென்ம சனியில நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிட்டீங்க. ஒரு இடம் விற்கல, வீடு விற்கல, அதனால நான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், அதனால எனக்கு பண வருவாய் இல்லை, அதனால நான் லோன் கட்டிட்டு இருக்கேன், மாச சம்பளத்தை ஃபுல்லாக லோனே கட்டுறேன், மாதம் வரக்கூடிய பிஸ்னஸில் வரக்கூடிய லாபத்தை ஃபுல்லாக லோன் கட்டிட்டு இருக்கேன், வட்டி கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள், அது டாக்குமெண்ட்டை வச்சு சு கடன் வாங்கினவங்களுக்கு ஒரு பெரிய நிவர்த்தி இருக்குது. அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகும், அந்த டாக்குமெண்ட்டில் ஏற்பட்ட கடன் நிவர்த்தி ஆகும். வேற ஏதாவது ஒரு பேங்க்கில் மாற்றி லோன் வாங்குறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் அந்த இடம் விற்று அந்த லோனை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தாதீங்க. உங்களுக்கு வரனே வந்தால் கூட ஒரு மாதம் தள்ளி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல களத்திர ஸ்தானாதிபதி சூரியன் இருக்கும்போது என்னன்னா ஒரு தவறான வரனை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது ஜென்ம சனி வேற, ஏதாவது ஒரு தவறு நடக்குமான்னு காத்துட்டு இருப்பாங்க யாராவது.
நீங்கள் அது வழி வழி வகுத்துறாதீங்க. அதேமாதிரி முக்கியமாக காதல் பண்ணுறீங்க, அதில் ஒரு ஏமாற்றங்கள், அதில் ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி காதல் பண்ணுறீங்க, வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இன்னொரு மூணு மாதம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா பிரச்சனை வராது. இல்லைன்னா பெரிய பூகமாக வெடிக்கும். அதனால் நிறைய சண்டை வரும், அதனால் மன வருத்தம் வரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை வரும். ஃபேமிலியில் நிறைய தொந்தரவு வரும், சண்டை வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு உறவு சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கும். பொருளாதார விஷயங்களை நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.